அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். நம்ம சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ஃப்ரீ டைமில் என்னோட எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மானிட்டைஸ் பண்ணுறதுக்காக நான் ரொம்ப போராடிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து six thousand I mean six fifty six watchers வந்திருக்கு. ஃபோர் தௌசண்ட் வாட்சர்ஸ் வந்துச்சுன்னா மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணி மானிட்டைசேஷன் வாங்கணும். ஸோ நமக்கு இப்போ ஜாப் இல்லாதங்காட்டி இதுதான் நான் ஃபுல் டைம் ஜாப்பாக பார்க்கறதுக்காக எல்லா வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ரிவ்யூஸ் வீடியோஸ் மட்டும்தான் எனக்கு ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகி போயிட்டுருக்கு. நார்மலாக போடுற வீலாக்ஸோ இல்லை வேறு எதுவும் அவ்வளோவா போகலை. ரிவ்யூ வீடியோஸ் அண்ட் குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இப்போ லாஸ்ட் இயர் போட்ட வீடியோஸ் வந்து நல்லா வியூஸ் போயிருக்கு. அதை விட்டோம் அப்படின்னா ஸ்பிரிச்சுவலாக ஏதாவது கோயில் வீடியோஸ் போடுறதோ இல்லை ஏதாவது ஷார்ட்ஸ் போடுறதோ வந்துட்டு நல்லா போகுது. ஸோ அதனால் வந்துட்டு ரிவ்யூஸ், ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அட்வைஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் இந்த மாதிரி வீடியோஸ் தான் நான் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த பிளான் பிடிச்சிருக்கோ எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர வெள்ளிக்கிழமை எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி. சிவராத்திரி பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே முழிச்சிட்டு இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விடிய விடிய முழிச்சுக்கிட்டு இருப்போம். அதுக்கான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த வருஷம் சிவராத்திரி வந்து ஒரு அபூர்வமான சிவராத்திரி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்பிக்கை உள்ளவங்க வந்து தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச தகவலையும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால் மற்றவங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த அபூர்வ mahasivarathiri வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இருந்தோமா, நமக்கு இது தெரியுமா அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் கேட்டீங்கன்னா அது கரெக்டு தான். பட் முன்னோர்கள் எல்லாமே வந்து ஒரு ஏட்லேயோ புத்தகங்கள்லையோ எழுதி வச்சிருப்பாங்க. லைக்வைஸ் நம்ம புலியூர்ல எழுதின ஜோதிட ஆராய்ச்சி புத்தகங்கள் தான் வந்து உலக அளவில் பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. ஸோ ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கு அது தெரியும். நிறைய ஜோதிட வீடியோக்கள் பாரு பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு அது புரியும். நான் நிறைய அஸ்ட்ராலஜி வீடியோஸ் பார்ப்பேன். ஒரு நாளைக்கு at least ten to twenty astrology videos பார்ப்பேன். இது வந்து நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் நான் அஸ்ட்ராலஜி நம்பினது கிடையாது. பட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் எண்ட்லேருந்து நான் வந்து அஸ்ட்ராலஜி நம்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம லைஃப் வந்து ஒரு சிலருக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். அஸ்ட்ராலஜி அண்ட் இது அஸ்ட்ராலஜி கர்மா எல்லாமே வந்து ஒருத்தர் சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அது அவங்களோட முன்னோர்களோட வழிபாடு, அவங்களோட பிறப்பு, அதை பொறுத்து தான் எல்லாமே வரும். ஸோ இந்த வருஷம் சிவராத்திரியில என்னென்ன ஆறு ஆறு எளிய வழிபாடுகள் பற்றி கொடுத்துருக்காங்க குறிப்புகள், அந்த ஆறு எளிய வழிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து mahasivarathiri அன்று சர்வாத்திரி சிஸ்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம். ஸ்ரவண நட்சத்திரம்னா thiruvonam நட்சத்திரம், என்னோட நட்சத்திரம் வருது. ஸோ நான் thiruvonam நட்சத்திரம் மகர ராசிங்கிறத நான் எப்பயுமே பெருமையாக சொல்லிப்பேன். பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. திருவாதிரையும் திருவோதனம் thiruvonam வந்துட்டு ஸ்பெஷலான ராசின்னு சொல்லுவாங்க. திரு திருவாதிரை பார்த்தீங்கன்னா சிவனோட நட்சத்திரம், thiruvonam பார்த்தீங்கன்னா பெருமாளோட நட்சத்திரம். ரெண்டுமே திருங்கிற அடைமொழி கொண்டதுனால பாதி பெண் பாதி ஆண் அப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு அடிஷ்னலான விஷயத்தையும் சொல்லுவாங்க. திருவாதிரை வந்து சிவனோட வழிபாடு பண்ணும், சிவனை வழிபாடு பண்ணணும். thiruvonam த்துல பிறந்தவங்க பெருமாளை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது நான் இப்போதான் ஃபைண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து சிறப்பாக சொல்லியிருந்தாரு, நீங்கள் வந்துட்டு ஆஹ் சிவனை வழிபட வழிபட உங்களுக்கு வந்து அழிவு தான் வரும், நீங்கள் வந்து பெருமாளை வழிபடணும், பெருமாளை வழிபட வழிபட தான் உங்களுக்கு ஆக்கம் வரும் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு மகர ராசி குரு குரு திசை நடக்குது. ஸோ ஆப்வியஸாக வந்துட்டு வியாழக்கிழமை குருமார்கள் வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறது நான் இப்போதான் தெரிஞ்சிருக்கேன். இனிமேல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்னதான் பண்ணாலும் ஆஹ் எந்த ஒரு இதுவுமே பார்க்காம கல்யாணம் பண்ணி நூறு வயசு வரைக்கும் வந்து தாத்தா பாட்டியெல்லாம் இருக்காங்க. ஹாரோஸ்கோப்னா என்னன்னே தெரியாது, பிறந்த டைம் தெரியாது, கடிகாரம் கிடையாது. அந்த காலத்துல பிறந்த எல்லா தாத்தா பாட்டியும் நூறு வயசு, நூத்தி பத்து வயசு, நூத்தி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. இன் பிட்வீன் நம்மளோட அப்பா அம்மா காலத்துலலாம் லைட்டா இந்த date of birth time note பண்ணி இந்த பர்த்டே எல்லாம் தெரிஞ்சுக்கிறது வந்துச்சு. அதுக்கப்புறம் பேர் வச்சு அஸ்ட்ராலஜி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட இதில் தான் வந்துட்டு ஜாதகத்தை பார்க்கறதுக்காக நிறைய நோட் பண்ணி எல்லாமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். பர்த்டே பர்த் டைமும் இதுவும் வச்சுக்கிறாங்க. பர்த் டைமும் டைமும் வச்சுக்கிட்டு அஸ்ட்ராலஜி பார்த்துட்டு நிறைய கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த சிவராத்திரியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் இது வருதுன்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிர piradhosam friday வருதுனாலே சுக்கிர piradhosam, பிரதோஷமும் சேர்ந்து வருது. அண்ட் mahasivarathiri வருது, thiruvonam நட்சத்திரம் வருது, சிவயோகம் வருது. ஸோ எல்லாமே sivan சார்ந்த சர்வாத்திரி லித்தியோகம், இது எல்லாமே sivan சார்ந்து வருது. ஸோ இந்த sivan வழிபாட்டை வந்து எல்லாருமே கண்டிப்பாக பண்ணுங்க. கண்டிப்பாக நானுமே வந்துட்டு sivan வழிபாடு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பண்ணுவேன். விரதங்கள்லேயே ரொம்ப சிறந்தது வந்து mahasivarathiri விரதம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பரத பண்டிதம் போன்ற நூல்கள் வந்து இதன் மகிமை வந்து விவரிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வரதம் பரத பண்டிதம் அப்படிங்கிற புக்ல இருந்து எடுத்து நமக்காக கொடுத்துருக்காங்க. ஈசனை தரிசித்தவர், விரதம் இருந்தவர், பூஜை செய்தவர், சங்கல்பம் செய்தவர் எல்லோருக்கும் நற்கதி கிடைக்கும் என்கிறது புராணங்கள். சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நற்கதி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாசம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை mahasivarathiri வந்து வர வருது. ஸோ இந்த டேட்டை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக லீவாக இருக்கும். friday எல்லாருமே போங்க. எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் ஆறு மணி வரைக்கும் நாலு கால யாக பூஜையை தான் இதை பண்ணுவாங்க. அப்போ சிவ சிறப்பு அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் ரொம்பவே பண்ணுவாங்க. கூடவே அஞ்சு யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. இது முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஜோதிட அதிசயம்னு சொல்லியிருக்காங்க. ஜோதிட சாஸ்திரங்கள் படி இந்த ஆண்டு mahasivarathiri அன்று சர்வாத்ரி லித்தியோகம், சிவயோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர piradhosam, mahasivarathiri என்று சிறப்பு வேலைகள் கூடி வருகின்றன. ஸோ இந்த அஞ் அஞ்சுக்கும் இந்த ஆறுக்குமே வந்துட்டு சிறப்பு பூஜைகள் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கண் விழிச்சு தியானம் செய்துட்டு எல்லா காரியங்களும் வெற்றி உண்டாகும் சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு எல்லாமே உண்டாகும் சொல்லியிருக்காங்க. சுக்கிரவார பிரதோஷம் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து வளம் சேரும் சொல்லியிருக்காங்க. சர்வாத்திர லித்தியோகம்னா எல்லா விருப்பங்களும் நிறைவேற்றி வைக்கும் யோகம் என்று பொருள். சர்வாத்திரி லித்தி யோகம் அப்படின்னா எல்லா விருப்பங்களும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரியத்தடைகள் எல்லாமே அகலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவயோகம்னா தியானிக்கும் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த நாளில் வந்து யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவையால் பன்மடங்கு பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரவண நட்சத்திரம் வந்து சனி பகவானுக்குரியது. சிரவண நட்சத்திரம் அப்படின்னா thiruvonam நட்சத்திரம், இது வந்து சனி பகவானுக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நட்சத்திரத்துக்கு எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த mahasivarathiri நாளில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்திகரமாக அமையும் சொல்றாங்க. நம்ம என்னதான் ஸ்ரவண நட்சத்திரம் அப்படின்னாலும் நம்மளை வழிநடத்துறது வந்து sivan தான். மேலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா விதமான நவகிரக தோஷமும் நீங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவயோக வேளையில் நீங்கள் செய்யும் வழிபாடு ஈசனின் பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்தயோகம் கூடி வரதுனால இந்த நாள்ல வந்துட்டு விநாயகர் வழிபடுறது ரொம்பவே நல்லது. குடும்ப ஒற்றுமை வந்து ரொம்பவே மேலோங்கும். ஸோ வீட்டுக்கு வந்தவிட சிவராத்திரி பூஜைக்குரிய இடத்தை வந்து சுத்தம் செஞ்சு வச்சுட்டு நடுப்பகலில் மீண்டும் நீராடி உச்சிக்கால வழிபாடுகள் முடித்துவிட்டு சிவபூஜைக்குரிய பொருட்கள் சேகரித்து வைக்க வேண்டும். மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக நான்கு ஜாமங்கள் நம்ம வீட்டிலேயே கூட சிவபூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லிங்கோத்பவ காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு பதினொன்றரை மணிலேருந்து அதிகாலை ஒரு மணி வரைக்கும் தான் இந்த லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த காலத்துல வந்துட்டு sivan வழிபடுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆறு எளிமையான வழிமுறைகள் sivan ஐ கும்பிடுறதுக்கான ஆறு எளிமையான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி அவரை முதலில் வணங்கினால் சித்த யோகம் ரொம்ப சிறப்பாகும். சனீஸ்வரருக்கு வந்து எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நாளில் வணங்க ஸ்ரவண நட்சத்திர வேலை உங்களுக்கு சுயயோகத்தை கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை சுக்கிர piradhosam வந்து மாதா mahasivarathiri நாளில் வருவதால் நந்தி பெருமானை வழிபடுவது நலம் சேர்க்கும் சொல்லியிருக்காங்க. சர்வாத்திரி லித்தி யோக நாள் என்பதால் இந்நாளில் குலதெய்வ வழிபாடு செய்து பித்திருக்களின் ஆசையால் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லித்தியோகத்தப்ப வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்ம முன்னோர்களோட ஆசை வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏற்படும் சிவராத்திரி அன்னைக்கு நமக்கு ஏற்படக்கூடிய இடர்கள் எல்லாமே வந்துட்டு ஈசனை படித்து வருவதால் எல்லாமே மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வ யோகங்களையும் அருளும் இந்நாளில் நான்கு கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தால் இக பர சுகங்கள் இன்பங்கள் யாவும் நம்ம சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லது, எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. முக்கியமா லெவன் தேர்ட்டி நைட்ல இருந்து ஒரு மணி வரைக்கும் sivan ஐ வந்து கண்டிப்பா வழிபடுங்க. ஆறு வழிபாட்டு முறைகள் கொடுத்துருக்கோம், அதையும் நீங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye, take care.